சொந்தங்களுக்கும் வணக்கம். வாங்கம்மா, வெங்காய பிரியாணி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதை பசங்களுக்கு லஞ்சு கட்டுறதுக்கு டக்குன்னு பண்ணலாம். பார்க்கலாம் வாங்க, நம்ம சேனலுக்கு போகலாம். எடுத்து வச்ச பொருளெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துக்கலாம். இப்போ செய்ய போகலாம். எண்ணெய் போட்டுக்கலாம். இரும்பு கடாயில் செய்யணும்னா இரும்பு சத்து கிடைக்கும் பசங்களுக்கு. அதனால இரும்பு கடாயை வச்சுருக்கேன் நான். பசங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடலாம். கடுகு பஞ்சொன்னு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கேவி வச்சுக்கிறேன். ஒரு கலக்கு கலக்கிட்டு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சு போடுவோம். சால்ட்டு வெங்காயத்துக்கு மட்டும்தான் போட்டுக்கிறோம் இப்போ சால்ட்டு. அப்புறம் நம்ம சாப்பாடு கலக்கும்போது பார்த்துட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூனு, கறி மசாலா ஸ்பூன் ஒரு ஸ்பூனு சின்னது. இப்போ எல்லாம் கலந்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, தேவையான அளவு போட்டால் போதும் மஞ்சத்தூள். அவ்வளோதான். அஞ்சே நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு பசங்க கொடுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள் எப்படி பார்க்கறதுக்கு கலராக இருக்குது, கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். இப்போ சாதம் போடலாம். சாதம் தேவையான சாதம் ரெண்டு பேர் கட்டலாம் சாப்பாடு. இந்த வெங்காயம் நம்ம வதக்கிறது, கொத்தமல்லி போடுவோம், ஒரு ஸ்பூன் நெய் போடுவோம், தேவையான சால்ட்டு போடுவோம், சாப்பாட்டுக்கு தேவையானது போட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் போடுவோம். அவ்வளோதான், சும்மா ஃபேவருக்காக. ஆ இப்போ கலந்துக்கலாம். வெங்காய பிரியாணி ரெடி. சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்து சுவையை சொல்லுங்கள். வெங்காய பிரியாணி ரெடி. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அஞ்சே நிமிஷம் டக்குன்னு எடுத்தோன்னே டக்குன்னு பண்ணி அனுப்பிடுற சாப்பாடு இது. டைம் எடுக்க எடுக்காது, டக்குன்னு பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. வெங்காய பிரியாணி ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் டிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.